அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய நாடுகள் புனித ஹஜ் பெருநாளை வந்து கொண்டாடியது. நாளைக்கு தான் நம்மளோட நாடு இலங்கை வந்து ஹஜ் பெருநாளை வந்து கொண்டாட இருக்கு. ஸோ புனித ஹஜ் பெருநாளை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தோட சேர்ந்து ஒற்றுமையாகவும் வந்து கொண்டாடுவதற்காக சிஜிசி டாக் ஷாப் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். உங்கள் ஃபேமிலிஸில் உள்ள மெம்பர்ஸ், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள். எல்லாருக்குமே நாங்கள் விஷ் பண்ணதா சொல்லுங்கள். எங்களுடைய விஷயத்தை வந்து கன்வே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் இன்னைக்கு இவங்க பார்த்தீங்கன்னா மக்காவில் வந்து ஹஜ் பெருநாளை வந்து லைவாக எல்லாம் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்த்துருந்தேன். இந்த தடவை வந்து புனித ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி இருநூத்தி முப்பது பேர், அதாவது ஒன்று தசம் ஆறு மில்லியன் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம், மக்கள் வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. இதுல பதினஞ்சு லட்சத்தி சொச்சம் பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சவுதியை சேர்ந்த உள்நாட்டவர்கள் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு பேர் தான் அப்படிங்கிறதையும் சவுதி அரசு வந்து சொல்லி இருக்கு. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் ஹஜ்ஜில் வந்து அதீத வெப்பநிலை காரணமாக ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு பேர் வரைக்கும் உயிரிழந்து போனாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இந்த தடவை வந்து நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஹஜ் பெருநாளை முன்னிட்டு வந்து நிறைய பேர் அந்த ஹீட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்காக தண்ணீர் பாட்டில்ஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதோட இந்த வாட்டி போன தடவையை விட கொஞ்சம் குறைவு. போன தடவை ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதாவது ஒன்று தசம் ஒன்பது நெருங்குற மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். நிறைய வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க ஹஜ்ஜாஜிகளுக்காக. நான் உங்களுக்கு சைடில் காமிக்கிறேன் பாருங்க. அந்த அரஃபா மலைக்கு போறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஜூஸ் பாட்டில், தண்ணி பாட்டில், ஜம்ஜம் வாட்டர். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பதினாறு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் பேர் அந்த மக்கா அந்த வளாகத்துக்குள்ள சுத்தி இருக்காங்கன்னா எவ்வளவு தண்ணீர் தேவைப்பாடுகள் அங்க இருக்கும். அது ஒரு பாலை நிலத்துல வந்து அந்த தண்ணீர் தேவைப்பாடுகளை வந்து நிவர்த்தி செய்யற அளவுக்கு வந்து இறைவனுடைய கொடை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நான் அரஃபா மைதானத்தினுடைய ஒரு ஒரு புகைப்படம் அதோட சேர்த்து சில காணொளிகள் நான் பார்த்தேன் பாருங்க. அரஃபா மைதானம் வந்து இவ்வளவு மக்களால வந்து சூழப்பட்டிருக்குப்பா, பார்க்கவே மாஷா அல்லாஹ் அவ்வளோ அழகாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் அந்த பாக்கியம் வந்து கிடைக்கிறது இல்லை. நம்ம நாட்டுல இருந்தே மூவாயிரத்தி நானூறு பேர் தான் ஹஜ்ஜுக்காக வந்து போயிருக்காங்க. எல்லாருக்கும் கிடைக்காது. அதுலேயும் கொஞ்சம் முரண்பாடுகளும் பல விமர்சனங்களும் வந்திருந்தது. ஒரு தடவை ஹஜ் பண்ணவங்க சில பேர் வந்து திரும்ப திரும்ப போய் ஹஜ் ஹஜ் கடமைகளுக்காக போயிட்டு இருக்காங்க. இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க இல்லையா, அதுல வந்து திரும்ப திரும்ப போயிட்டு ஒரு தடவைக்கு மேல ரெண்டு தடவைக்கு மேல சில பேர் நாலஞ்சு தடவைக்கு மேல ஹஜ் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற முரண்பாடுகளும் விமர்சனங்களும் நம்ம நாட்டுல வந்துட்டு தான் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஹஜ் செய்யாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்க கொடுங்க அப்படிங்கிறதையும் நாங்க இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புறோம். அதை தாண்டி நம்ம நாட்டு செய்திகளை தொடர்றதுக்கு முன்பாக சைனா ஒரு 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 பிரேக்கிங் நியூஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் எலான் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு ஒரு சின்ன வார் போயிட்டு இருக்கு. அதுக்கு அது நடிக்கிறாங்களா, இல்லைன்னா அந்த இந்த மீடியாக்காக வெளியே அப்படி ஒரு சண்டை மாதிரி போட்டுக்கிறாங்களா, இல்லைன்னா வந்து நிஜமாவே அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு முருகல் நிலை இருக்கா அப்படின்னு. ஏன்னா ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு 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 பெக்பானா இருந்தவர், ஒரு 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 ஸ்பைனல் கோட் மாதிரி முள்ளந்தண்டு மாதிரி இருந்தவர் தான் வந்து எலான் மஸ்க் அவர்கள். ஆனா இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு முருகல் நிலை போயிட்டு இருக்குன்னா இது வந்து ஒரு டிராமா மாதிரி போகுதா அப்படிங்கறது வந்து நம்ம அது தனியான ஒரு காணொலியாக பார்ப்போம். இது ஒரு சைட் போயிட்டு இருக்கும் பொழுது சைனா இதுக்கப்புறம் எங்க கிட்ட மோதினீங்க நாங்க பேச மாட்டோம், எங்க நியூக்ளியர் வெப்பன் தான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான பிரேக்கிங் நியூஸை வந்து டூ டேஸ் முன்னாடி கொடுத்தாங்க. அது இன்னைக்கு ரொம்ப வைரல் ஆகி வந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு நியூக்ளியர் வெப்பனை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த அணு ஆயுதம், இந்த வெப்பன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மிசைல் வந்து பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கும். அதாவது சைனா டு அமெரிக்கா வரைக்கும் போய் தாக்கும். அந்த அளவுக்கு தூரத்துக்கு தாக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு வெப்பனை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஊடகங்கள் வந்து சர்வதேச ஊடகங்கள் வந்து செய்தி போட்டுட்டு இருக்கு. இந்த ஆயுதத்தினுடைய பேரு டிஎஃப் டேஷ் அஞ்சு, அதாவது டிஎஃப் அஞ்சு அப்படிங்கிற நியூக்ளியர் வெப்பன் தான். இது கண்டம் விட்டு கண்டம் பாயும் வகையை சேர்ந்த ஏவுகணை. இதை ஏன் சீனா பகிரங்கமாக வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தியது அப்படின்னு கேள்விக்குறியாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சைனா ஒரு அணுசக்தி வாய்ந்த நாடு, அதாவது அதாவது தாங்களும் ரொம்ப ஒரு மெஜஸ்டிக்கான ஒரு கண்ட்ரி அப்படிங்கிறத வந்து டிக்ளேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த வெப்பன் பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர், அதாவது ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது மைல் தாக்கும் திறன் கொண்டது ஒரு மிசைல். இது வந்து இதனுடைய நீளம் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு மீட்டர் நீளம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆயிரத்தி அறுநூறு அடி அப்படின்னு சொல்றாங்க ஒரு ஒரு மிசைல். அதுல உள்ள மிசைல்ல முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு மீட்டர் நீளம் வந்து ஏவுகணை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏவுகணை மாத்திரம். அதனுடைய விட்டம் வந்து மூன்று புள்ளி மூ மூன்று அஞ்சு விட்டம்னு சொல்றாங்க. அந்த அந்த மிசைல் வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு டன் எடை கொண்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவ்வளவு பாரமானது. இந்த ஏவுகணையின் போர் முனை வந்து நான்கு மெகாடன்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது இரண்டாம் உலக போரின் முடிவில் அமெரிக்கா ஹிரோஷிமா மற்றும் நாகசாக்கியில் வீசிய அணுகுண்டை விட தோராயமாக இருநூறு மடங்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனா ஒரு அணுசக்தியாக உருவெடுப்பதில் இது முக்கிய பங்கு வகிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த சீனா இப்ப பகிரங்கப்படுத்திய இந்த அணு ஆயுதம் தொடர்பான செய்திகள் தான் ஏற்கனவே கொஞ்சம் இதாயிட்டு. ஏற்கனவே இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு சின்ன முருகல், இப்போ சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ஒரு பெரிய முருகல். ட்ரம்ப் வேற அடிக்கடி வரியப்போ ஏத்திட்டு இறக்கிட்டு இருந்தாரு, அந்த பிரச்சனை. அப்போ இவங்களோட பொருட்கள் அங்கே இம்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு அந்த பிரச்சனை. இப்படி வாயை மூடிட்டு பேசாம இருப்பியா அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்புக்கு சொல்ற மாதிரி ஒரு சடனா வந்து இப்படி ஒரு பிரேக்கிங் நியூஸை வந்து சைனா கொடுத்துருக்கிறது வந்து இது வந்து அமெரிக்காவுக்கு மாத்திரம் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு வார்னிங் இல்லை, பல உலக நாடுகள் வாய் திறக்க கூடாத அளவுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 வார்ன் பண்ற மாதிரி இப்படி ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா, கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை சீனாவுடன் மறைமுகமாக மோதி வந்த அமெரிக்கா இரண்டு ஆண்டுகளாக தாய்வான் விஷயத்தின் மூலம் நேரடி மோதலுக்கு தயாராகி வருகிறது. தாய்வான் தனிநாடு என்று அமெரிக்கா கூறுகிறது, ஆனால் அது சீனாவின் ஒரு பகுதிதான் என்று சீனா திட்டவட்டமாக தெரிவித்து வந்துட்டு இருக்கு. இதை வைத்து ஆசியாவில் சீனாவின் பலத்தை பரிசோதித்து பார்க்க சீனா தயாராகி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இந்த ஏவுகணை அமெரிக்காவை தாக்கும் அப்படின்னு சொன்னாலும் ஆசியாவில் அமெரிக்கா சுமார் நாற்பத்தி ஒரு இராணுவ முகாம்களை வச்சிருக்கு. இதை தாண்டி சீனாவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சில கதைகள் வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப பேசு பொருளான ஒரு விஷயம். இதுக்கிடையில வந்து பலஸ்தீன்ல வந்து உணவுக்காக போராடக்கூடிய மக்களினுடைய வீடியோக்கள் வந்து அதிகமாக வைரலாகி வந்துட்டு இருக்கு. நீங்க நாளைக்கு, நான் இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன், நாளைக்கு நீங்க பெருநாள் கொண்டாடுங்க, நிறைய பிரியாணி, மந்தி, மஜ்பூசு, கப்சா ரைஸ் இது எல்லாம் வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுவீங்க. நீங்க சாப்பிட்றது மாத்திரம் இல்லாம அதை வந்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணி அதுக்கு இதை பண்ணி எல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அது பெருநாள் டைம்ல மாத்திரம் இல்லை, எப்பவுமே அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கிலோ மாவுக்காக, ஒரு ராத்தல் பானுக்காக, ஒரு புடி அரிசிக்காக, ஒரு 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 கோப்பை கஞ்சிக்காக நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. நீங்க இதெல்லாம் போட்டு இந்த உணவுகளினுடைய ஆடம்பரத்தை போட்டு வந்து மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கிறதை வந்து இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறோம். சரி, இப்போ இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து ரைடு போகிற மாதிரி எடு எடு வா வா வெளியே வா, உன்கிட்ட என்ன இருக்குது உன்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பழைய பழைய மினிஸ்டர்ஸ், பழைய பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஃபைல்ஸ் எல்லாம் தோண்டி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த எட்டாம் தேதி, ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய குடும்பத்தினுடைய சகாவாக இருந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன், பிள்ளையான் அப்படின்னு சொல்லுவாங்க, இவரை அரெஸ்ட் பண்ணாங்க. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் மூணு மாசம் இவரை தடுத்து வச்சு விசாரிக்கிறதுக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இவரை அரெஸ்ட் பண்ணது மாத்திரம் இல்லைங்க, இவரை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதுன்னு பல கேள்வி வந்து இப்ப போயிட்டு இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவரை வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, பாருங்க எப்ப நடந்ததுன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினஞ்சு அன்னைக்கு கொழும்புல இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்துல பிரயாணித்த நிலையில அவர் கொழும்புல வச்சு கடத்தப்பட்டு காணாமல் போயில சம்பவம் தொடர்பாகத்தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனாலும் இப்ப பிள்ளையான் அவர்களினுடைய இந்த அரெஸ்டுக்கு அப்புறமா பிள்ளையான் அவர்களுடைய அலுவலகத்தை வந்து கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி என்ன பண்ணாங்கன்னா, வாழைச்சேனையில உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, இவருடைய கட்சி, இந்த கட்சியினுடைய அலுவலகத்துக்கு போயிட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் போயிட்டு சோதனை செஞ்சிருக்காங்க. அங்க சோதனை செஞ்சதுல அங்க என்ன எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். சில செட்டலைட் போன், சில இல்ல ஒரு செட்டலைட் போன், அதுக்கப்புறம் மூன்று செல்போன், ஒரு டிரைவிங் லைசன்ஸ், ஒரு பாஸ்போர்ட்டு, ஒரு ஐபோட், அதுக்கப்புறம் வந்து ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியினுடைய அஞ்சு தோட்டாக்கள், ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியின் அஞ்சு வெற்றி தோட்டாக்கள்னு சொல்லிட்டு அந்த அவருடைய அலுவலகத்திலேருந்து எடுத்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா அந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய ஆஹ் பதில் தலைவர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து அவர வீட்டுக்கு போயிட்டு காலையில பதினோரு மணி வாக்குல வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா சிஐடியினர் முற்றுகையிட்டு கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலத்துக்கு மேல அவரை விசாரிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பிள்ளையானவர்கள் ஈஸியா வெளியே வருவாரா அப்படின்னு கேட்டாக்கா அது தெரியாது நமக்கு. என்னென்ன எப்படி போகணும், அவருக்கும் வந்து இப்ப நஷ்ட ஈடு கேட்டெல்லாம் வழக்கெல்லாம் போட்டிருக்காரு. அவருடைய ஒரு சைடு வந்து போட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில துமிந்த திசாநாயக் அவர்களுடைய கேஸ், முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக் அவர்களுடைய கேஸ் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்தது. உங்களுக்கு தெரியும், கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மே இருபத்தி மூன்றாம் தேதி அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. அதாவது பயங்கரவாத விசாரணை பிரிவினால் தான் அவர் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. நார்மலா போலீஸ் போய் அவர் அரெஸ்ட் பண்ணல. ஹெவ்லோக்ல ஒரு வீட்டுல வந்து ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு இவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப திரும்ப அவரை ஜூன் பத்தொன்பது வரைக்கும் வந்து ரிமாண்ட் பண்ணி வைக்க சொல்லியிருக்கு. அதோட ஜ தயாசிரி ஜெயசேகர் அவர்களும் வந்து இன்னைக்கு சிஐடியில முன் முன்னிலையாக இருக்காரு. முன்னாள் விவசாய ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ அவர்களும் இந்த உரக்கப்பல் வந்துச்சு இல்லையா, சேதன பசல கப்பல் தொடர்பாக அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டைம்ல வந்த கேஸ்ல வந்து அவரை விசாரிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து கூப்பிட்டு இருக்காங்க. அதோட வந்து ஆஹ் முன்னாள் அமைச்சராக இருந்த மர்வின் சில்வா அவர்கள் பத்தின கேசஸ் வந்திருக்கு. அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வந்து இவர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சது என்னன்னா, மே மர்வின் சில்வாவுக்கு எண்ணூறு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இவர் ஏற்கனவே ஒரு ரெண்டு மாதம் முன்பாக கைது செய்யப்பட்டு ரிமாண்ட்ல வைக்கப்பட்டு இன்னைக்கு அதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் பெறுமதியான ரெண்டு சரீர பிணைகளை வந்து இவரை வந்து விடுவிக்குமாறு வந்து மேல் நீதிமன்ற நீதவான் வந்து உத்தரவிட்டாரு. சரி, என்னதான் கேஸ் மே மர்வின் சில்வா மேல அப்படின்னு பார்க்கும்பொழுது இவர் வந்து தொழில் மற்றும் பொதுமக்கள் தொடர்பாடல் அமைச்சராக இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து மார்ச் முப்பத்தொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மார்ச் முப்பத்தொன்னு வரைக்கும் அந்த டூ இயர்ஸுக்குள்ளேயும் எண்ணூறு மில்லியன் கணக்கான சொத்துக்கள் சேர்த்திருக்காருன்னா பத்து வருஷம் இருபது வருஷம் ஆட்சி செஞ்சாக்கெல்லாம் எத்தனை கோடி சொத்துக்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற டைம்ல இவருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, காணி, நிலம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சொத்துக்கள் சேர்த்தாராம் அந்த டைம்லன்னு சொல்லிட்டு தான் இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையின் பிரகாரம் அரசாங்கம் மற்றும் தனியார் வங்கு வங்கிகள்ல இவருக்கு நாற்பத்தி எட்டு அக்கவுண்ட்ஸ் இருந்துச்சாம். யாரு? மர்வின் சில்வாக்கு. அது மாத்திரம் இல்லாம இவர் வந்து அந்த காசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாய் செலவிட்டிருக்காராம் வந்து கடவத்தையில ஒரு காணி வாங்குறதுக்காக. அதோட கொழும்பு ஏழுல ஏழு கோடியே பதிமூணு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் செலவிட்டிருக்காராம் அங்க ஒரு காணி வாங்குறதுக்கு. மகனுக்கு வந்து மாலக்க சில்வாவுக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரான்னு சொல்லிட்டு வருஷ வரிசையா என்னப்பா இவ்வளோலாம் பண்ணி வச்சிருக்க, எங்கால உனக்கு இவ்வளோ காசு, அரசியலுக்குள்ள பூந்தா நல்லா சம்பாதிக்கலாம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி மர்வின் சில்வாவுடைய கேஸ் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. மஹிந்தானந்த அலுத்கமகே இருபது வருஷம் இப்போ உள்ளுக்கு இருக்காரு மேர்வின் சில்வா. பா இவங்களுக்கெல்லாம் வயசு போயிருச்சுங்க. இப்போ நானே சொன்ன மாதிரி தான் அந்த கேலிய ரம்புக்கெல்லாம் டையெல்லாம் அடிச்சு அவங்களாம் அவங்க க்ரூம் பண்ணிக்கிட்டு கோட்டு சூட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாப்பிள்ளை மரமாயே சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இவங்கெல்லாம் அந்த ஜெயில இருந்து வரும்பொழுது நீங்களா இது நீங்களா அடையாளமே விளங்குது இல்லையே, என்னப்பா இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மேர்வின் சில்வாவும் வெளியே இருக்கும் பொழுது வாயை போட்டு ரொம்ப எல்லாரையும் திட்டி தீர்த்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாரு. அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆளை தூக்கி உள்ள போட்டாங்க. இப்போ இன்னும் இன்னும் எத்தனை பேர் போவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. பிபிசி செய்தித்தளம் வந்து ஒரு கொஞ்சம் ஆக்களோட போட்டோஸை போட்டு லிஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இவங்க மேல இந்த கேஸ் இருக்கு, இந்த முன்னாள் அமைச்சர் மேல இந்த கேஸ் இருக்கு, அடுத்தது இவங்க தான், அடுத்தது இவங்க தான் சொல்லிட்டு எத்தனை பேர் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க பாருங்க. சிங்களத்துல தான் இருக்கு, நீங்க பார்க்க மாட்டீங்க. அதை பத்தி நம்ம தனியாவே, அதாவது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எத்தனை பேர் உள்ளுக்கு இருக்காங்க, எத்தனை பேர் உள்ளுக்கு போய் வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஒரு ஒரு தனியா ஒரு கண்டென்ட்டா கொடுக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட இந்த செம்மணி பத்தி அதிகமான செய்திகள் வந்து போயிட்டு இருக்கு. அரியாலை, யாழ்ப்பாணம் அரியாலையில் இருக்கக்கூடிய செம்மணி மனித புதைக்குழி அப்படிங்கிற இடத்துல கிட்டத்தட்ட பல எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து எடுத்திருக்காங்க. பதினெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள், இதுல சிசுவினுடைய எலும்புக்கூட்டு தொகுதி, பகுதி பகுதியான எலும்புக்கூட்டு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதை ஆராய்ச்சி செஞ்சு அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பான பாதீட்டினை நீதியமைச்சுக்கு அனுப்பி வைப்பதற்கு சட்ட வைத்திய அதிகார சபை அதிகாரியை வந்து சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்காரு. நான் தோன்றதுக்கும் காசு வேணும் இல்லையா, அப்ப அரசாங்கம் அதுக்கு வந்து செலவு பண்ணணும். இந்த வழக்குல கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துல தானே இப்ப இந்த அகழ்வாராய்ச்சி பணிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கேஸ்ல வந்து கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் மற்றும் தொல்பொருள் தடவிய தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா ஆகியோர் இவன் இது தொடர்பாக வந்து சில அறிக்கையை விடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணு விஷயம் விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. முதலாவது விஷயம் என்னன்னா, அகழ்வு இடம்பெறும் இடத்துல ஒன்று தசம் ஆறு அடி அளவிலேயே மனித எலும்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கு. குழப்பமான சூழலில் மனித எலும்புக்கூடுகள் புதைக்கப்பட்டிருக்கு. ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த இடங்களில் காணப்படவில்லை. இது சட்டவிரோதமான ரகசியமான புதைகுழியாக இருக்கலாம் எனவும் தற்பொழுது அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் பதினேழு எலும்புக்கூடுகள் பகுதி அளவிலும் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டு அஞ்சு மனித எலும்புக்கூடுகள் ஆழ்ந்து எடுக்கப்பட்டிருக்காம். இந்த குழியினை புதைகுழியினை வந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் அகழ்வதற்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு. அப்ப தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு வந்து இந்த யாழ்ப்பாணத்துல அரியாலையில இருக்கக்கூடிய செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துல இந்த மனித புதைகுழி கண்டறியப்பட்டிருக்கு. இதை வந்து தோண்டிட்டு இருக்காங்க. இப்ப இதுல என்ன விஷயம்னா, இதுல உள்ள இந்த எண்புக்கூடுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த துன்பமான முறையில இப்படி அழுகிற மாதிரி, இப்படி சோகமான இருக்கிற இதுல மாதிரி கட்டி அணைச்சு கொண்ட மாதிரி. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நகைகள் ஆடைகள் எதுவுமே இல்லை. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா கொன்னுட்டு அப்படி அப்படியே தூக்கி போட்டு புதைச்சிருக்காங்க அப்படிங்கிறதா எவ்வளவு பெரிய ஒரு ஈனத்தனமான புத்தி அப்படின்னு பாருங்க.
எந்த காலகட்டத்தில் இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே பொற பொற வந்து, அதாவது நாற்பத்தஞ்சு நாட்கள் தொடர்ந்து வந்து அகழ்வாராய்ச்சி செய்யும் பொழுது மக்கள் வந்து இதை பற்றி இதை பற்றி தகவல்களை வந்து சொல்லுவாங்க. இந்த தடயவியல் நிபுணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இதை பற்றின தகவல்கள் வெளியிடுவாங்க. சில எலும்பு கூடுகளை நீங்கள் நான் சைடில் மு முடிஞ்சா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும் பொழுது. அந்த யுத்த நேரத்தில் வந்து எத்தனையோ பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க. அதில் எவ்வளோ பேரை பிடிச்சிட்டு வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து கொண்டு போச்சாங்களோ இறைவனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் அந்த எலும்புக்கூடுகளினுடைய நிலையை பார்க்கும் பொழுது அவர்கள் எந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு நிலையில வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதை பற்றின தனியான காணொலிகளை நம்ம பார்ப்போம். கொஞ்சம் சர்ச் பண்ணி என்ன எப்போ மாதிரி அவங்க இறந்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அப்போ நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட வந்து நம்ம நாட்டில் இப்போ உப்பு பிரச்சனை கொஞ்ச நாளாக ஓடிட்டு இருந்துச்சு இல்லையா. இன்னைக்கு வந்து ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கு. என்னன்னா, நம்ம நாட்டுக்கு வந்து பதினாறாயிரம் மெட்ரிக் டன் உப்பு வந்து இப்போ வந்திருக்கான். ஒரு கிலோகிராம் உப்பின் அதிகபட்ச விலை எண்பத்தஞ்சு ரூபா தானா. அதிக விலைக்கு விற்றால் கட்டுப்பாட்டு விலை கொண்டு வரப்படும். அதிக லாபத்தை எதிர்பார்க்க வேணாம். நுகர்வோருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க சொல்லியிருக்காரு. அப்பாடா, முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருந்த உப்பு மீன் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருந்த உப்புன்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். சரி, முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம், எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நீங்க விற்கலான்னு இப்ப கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. பார்க்கலாமே யாரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு உப்பை விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்காகவே இன்னொரு வாட்டி போயிட்டு உப்பை வந்து வாங்கலாம் அப்படின்னு வந்து நான் இருக்கேங்க. அதனால பார்க்கலாம். ஒரு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை தீர்த்து வைக்கிற அளவுக்கு சரி கவர்மெண்ட் இறங்கியிருக்குன்னா பார்க்கலாம். ஓகே, சரி, நான் இன்னைக்கு வந்து இவ்வளோதான் செய்திகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அண்ட் நாளைக்கு பெருநாள் சந்தோஷமாக கொண்டாடுங்க. எங்களுக்கு சேர்த்து பலகாரம் செய்யுங்க, எங்களுக்கு சேர்த்து சாப்பிடுங்க, அனுப்ப வேணா சாப்பிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். Good night.